ஏயா ரெண்டு மணிக்கு வர சொன்னேனே, ஏன் லேட்டு?
எல்லாம் என் சம்சாரத்தினால லேட்டு.
உங்க சம்சாரமே இவங்க தானே?
ஆமா,
சோ அதெல்லாம் வீட்ல ஏன் லேட்டு?
சோறாக்கி குழம்பு வச்சுட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆகி போயிடுச்சு. தேவி, உனக்கு பிடித்தமான வத்த குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன்.
அல்வா கிண்ட சொன்னனே, கிண்டுனீங்களா?
கிண்டாம இருப்பனா?
இல்லையா, நீ கான்ஸ்டேபிள், அந்த அம்மா ஹெட் கான்ஸ்டேபிள், அவங்க எப்படி உங்களுக்கு சம்சாரம் ஆனாங்க?
அது ஒரு பெரிய சமாச்சாரமான பிளாஷ்பேக்.
உங்களுக்கும் பிளாஷ்பேக்கா?
ஏன் காமெடினுக்கெல்லாம் பிளாஷ்பேக் வந்தா ஒத்துக்க மாட்டீங்களோ?
வரலாம் வரலாம்.
சொல்றேன் கேளு. ஒரு பார்க்கல இவளை நான் பார்க்கையில, யார் நீ?
என்ன பார்த்தா தெரியல?
பார்த்தா தெரியறதுக்கு நீ என்ன டிவியா?
அட போயா, காலையில இருந்து நின்னுகிட்டு இருக்கேன், ஒரு கிராக்கியும் கிடைக்க மாட்டேங்குது.
ராக்கியா? நாம நினைச்சபடி பலான கேசுதான், அமுத்திர வேண்டியதுதான். யார் நீ?
ஆ, இந்த ஏரியாவுல என்ன தெரியாதவங்க யாருமே கிடையாது. Constable, head constable, S P, I G வரைக்கும் அம்மாவுக்கு அத்துப்படியாக்கும்.
போலீஸ் டிபார்ட்மெண்டே வளைச்சிட்டியே. ஆமா, ஆட்டோல வந்தியா?
ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்ல, இந்த பார்க்குக்கு தனியா வர்றவங்க எல்லாம் ஆட்டோவில தான் வருவாங்க. டாக்ஸி பிடின்னா ஹோட்டலுக்கு போயிருவாங்க. ரேட் என்ன உனக்கு?
ஆட்டோவுக்கா ஹோட்டலுக்கா? ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு.
மாசத்துக்கா? ஜாஸ்தியா இருக்கு. அது சரி, ஐஜி பாத்தியாச்சே, ஹை கிளாஸா தான் இருக்கும். ஆமா, அந்த ஆயிரம் ரூபாய ஐநூறு ஐநூறா ரெண்டு டியூவா தர்றேனே.
தவணை முறையில எல்லாம் கிடையாது, மொத்தமா தான் தரணும்.
சரி, இன்னையில இருந்து சம்திங் அதிகமா வாங்க வேண்டியதுதான். சைக்கிள்ல டபுள்ஸ் போறவனை எல்லாம் பிடிக்க வேண்டியதுதான். ஐயோ, அதான் சைக்கிள்ல டபுள்ஸ் போலாம்னு சட்டமே போட்டாங்களே, நிலைமை தெரியாம சட்டம் போட்டுருவாங்களே. சரி தர்றேன், வா போகலாம்.
ஆ, ஒரு கண்டிஷன், போறதுக்கு முன்னால இந்த தாலியை நான் கட்டிக்குவேன்.
என்ன? எதுக்கு?
நாம ரூம்ல இருக்கும்போது போலீஸ் வந்து கதவை டொக்கு டொக்குன்னு தட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த தாலியை பார்த்ததும் நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு விட்டுட்டு போயிடுவாங்க.
கை பெரிய கை.
ஆ, இன்னொரு விஷயம்.
இன்னொரு தாலியை நான் கட்டிக்கணுமா?
இல்லங்க, போகும்போது அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போயிருவோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? எதுக்கு?
எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்கள ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள நீங்க தான் ஜாமீன்ல எடுக்கணும்.
<laughs> போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பாரு, என் பேரை சொன்னாலே அலறும். வா உள்ள வா, நம்ம செல்வாக்கு தெரியும். <laughs> பாத்தியா இந்த ஸ்டேஷன்ல எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு?
உங்களுக்கு இல்ல, அம்மாவுக்கு.
அம்மாவுக்கா? இப்ப இந்த மாதிரி கேசுக்கெல்லாம் ஸ்டேஷனே மரியாதை செலுத்த ஆரம்பிச்சிருச்சா?
யோ, நான் கேஸ் இல்லையா, உன்ன மாதிரி கேசுங்களை புடிக்க வந்தவோ.
புடிக்க வந்தவளா?
ஆமா, உன்ன மாதிரி டியூட்டியே பார்க்காம லூட் அடிக்கிறவங்கள புடிக்கிறதுக்காக இந்த ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள்.
நான் யார் தெரியுமா?
தெரியுமே, ஈவன் ஸ்டேஷன்ல சாதாரண கான்ஸ்டபிள்.
நிறுத்தியா? நீ என்னமோ ஐஜி நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? இருபது வருஷமா நீயும் கான்ஸ்டபிள் தான். மூணு தடவை சஸ்பெண்ட் ஆகி போய் மந்திரி சிபாரிசுல வேலைக்கு சேர்ந்த. நான் அப்படியா? என் சொந்த திறமையில முன்னுக்கு வந்தவையா, அது உனக்கு தெரியுமில்ல?
அதான் ஊருக்கே தெரியுமே.
அப்படி சொல்லு. இப்படியே பார்க்கல ஆரம்பிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து முடிஞ்சுச்சு.
இன்னும் ஆஸ்பத்திரிக்கு தான் போல.
ஆஸ்பத்திரிக்கா? எதுக்கு?
குழந்தைக்காக தான். நாளையில இருந்து மூணு மாசத்துக்கு லீவை போட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் தேனிலவுக்கு போக போறோம்.
மூணு மாசத்துக்கா?
அப்பத்தானே இவ மூணு மாசமாயி வருவா.
போங்க.
தேனிலவுக்கு வாங்க. சம்சாரம் சொல்றா, பேயே வந்தாலும் பயப்பட மாட்டேனே.
ஆ!
அம்மா.
இங்க பார், ஹேங்கர்ல சட்டை தொங்க போட்ட மாதிரி ஒரு உடம்பு. நீ எல்லாம் ஏயா போலீஸ் வேலைக்கு வந்த?
யோ, என்ன கிண்டலா பண்ற? போலீஸ் வேலையில சேர்றதுக்கு முன்னாடி உன்ன மாதிரி தாயா இருந்தேன். சர்வீஸ் செஞ்சு செஞ்சு இப்படி இழைச்சிட்டேன்யா.
யோ, இவரை சாதாரணமா நினைக்காத.
மலையூர் மம்புட்டியா இருந்தானே, நான் தான் பிடிக்கணும்னு நினைச்சேன், வேற ஒருத்தன் பிடிச்சுட்டான்.
அவரை புடிச்சது நீ தானா?
அதை விடு, இந்த தீச்சட்டி கோவிந்தன் இருந்தானே, பிடிக்கணும்னு நினைச்சேன், இன்னொருத்தன் பிடிச்சுட்டான்.
அவரை நீ தான் புடிச்சிய? சுத்தம்.
இப்ப இவரை நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்கு.
யோ, இப்ப இங்க என்ன நடந்துருச்சு? ஒதுங்கு ஒதுங்குங்கிற. ஆமா, ஏன் இந்த அம்மா பின்னாலேயே சுத்திக்கிட்டு இருக்க?
யோ, இவங்க ஹெட் கான்ஸ்டேபிளா இருக்கலாம், ஆனா பொம்பளை. இவங்களை யாராவது கையை பிடிச்சு வலிச்சிட கூடாதேன்னு நான் செக்யூரிட்டியா இருக்கேன்.
இதுக்கு எதுக்கு பொம்பளைங்களா வேலைக்கு சேரணும்?
சோ, தேவையெல்லாம் பேசாதீங்க.
ஆ, நான் உன் புருஷன்.
அதெல்லாம் வீட்ல.
ஐயோ, வீட்லயும் ட்ரெஸ் போட்டுட்டு உயிரை வாங்குறாயா?
ட்ரெஸ்ஸை கழட்டிட வேண்டியது தானே.
முடியாதுங்கிறாளே. ராத்திரி ஒரு மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போறேன். கண்ணே கற்கண்டேன்னு கன்னத்துல கை வைக்கும் போது ஒரு சத்தம். என்னன்னு கேட்டா உங்களை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாருன்றான். அடுத்த நாள் டியூட்டி முடிஞ்சு ஒரு மணிக்கு வீட்டுக்கு போகும்போது கண்ணே கற்கண்டேன்னு கன்னத்துல கை வச்சு கொஞ்சம் போது ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா உங்களை ஏட்டையா கூப்பிடுறாருன்றா. இன்னைக்காவது கண்ணே கற்கண்டேன்னு கன்னத்துல கை வச்சா நீ கூப்பிடுற.
ஆ சாரி சாரி அம்மா, அடுத்த தெருவுக்கு போலாமா?
போலாம்.
அடுத்த தெருக்கு போறீங்களா? என்ன பிச்சை எடுக்க போறீங்களா? அப்பா பார்த்து, என் சம்சாரம் மூணு மாசம்.